வணக்கம், welcome to Bullet Man Organic Farm. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கோழிக்கு இரை வைக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ மாஸ்க் எதுக்குன்னா, அந்த கோழியோட டஸ்ட்டு வந்து அலர்ஜி ஆகுது, அதனால தான் மாஸ்க்கு. உள்ளே இரை வைக்க போகும்போது மாஸ்க் போட்டுட்டா நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால் மாஸ்க் போட்டிருக்கோம். நீங்களே அதை மாதிரி பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க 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 வாங்க, இரு இரு இரு, வலி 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 விடுங்க, வலி வலி விடுங்க, வலி வலி வலி. தண்ணி இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி எப்படி இருந்தாலும் நம்ம இந்த ட்ரம்மை க்ளீன் பண்ணி தண்ணி வேறு மாற்றி ஃபில் பண்ணணும். இன்குபேட்டரில் ரீசெண்டாக பொரித்த குஞ்சு இது நல்லா வளர்ந்துட்டுருக்கு வேகமாக. இது வந்து கோழி கிடையாது, கின்னி கோழி. இது ரெண்டும். நம்மக்கிட்ட வான்கோழி இருக்குது, கின்னி கோழி இருக்குது, வாத்து. இந்த வாத்தெலாம் இப்போ நம்மகிட்ட இன்குபேட்டரில் பொரித்த வாத்து தான். வாத்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் ஆயிடுச்சு. இது கூஸு, கூஸ் கூட நம்மகிட்ட இருக்குது. நம்மளோட ஃபேவரட் வான்கோழி. இதுதான் நம்ம போர்வெல்லோட ஏர் வால்வு. இது வந்து நேற்று உடஞ்சிட்டு, அதனால் ஒரு எமர்ஜென்சிக்காண்டி இந்த கேட் வால்வு எடுத்து இதில் போட்டு யூசேஜுக்கு வச்சுட்டு போயிருந்தேன். இதுதான் அந்த உடஞ்ச ஏர் வால்வு. இது உடஞ்சி அந்த பால்லாம் பிடுங்கிட்டு போயிடுச்சு. அதனால் தண்ணி இந்த இடத்து வழியாக கண்டினியூஸாக கொப்பளிச்சு வந்துட்டு இருந்தது. நார்மலாகவே ஃபார்மிங்கில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஏர் வால்வு உடஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அதை எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் போடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.